என்ன மக்களே, படிக்கட்டை காட்டுறேன்னு பாக்குறீங்களா? ஒவ்வொரு படிக்கட்டும் தான் வளர்ச்சி. இங்க திருப்புங்க, இங்க இருக்கிறேன். வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்னைக்கு என்ன தினம்னு பாத்தீங்கன்னா காதலர் தினம். காதலர் தினத்துல காதலை பத்தி பேசலன்னா எப்படி? சரி வாங்க, இன்னைக்கு காதலை பத்தி கொஞ்சம் பேசலாம். காதல்ல வந்து பாத்தீங்கன்னா யாரை காதலிக்கலாம், எப்போ காதலிக்கலான்றதை பத்தி கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பெருசா இல்லை, கொஞ்சம் குறைச்சி கம்மியாவே பேசலாம். அதை வந்து நான் மூன்று வகையை நான் அந்த காதலை வந்து பிரிச்சிருக்கிறேன். அந்த மூன்று வகை காதல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு குட்டி ஸ்டோரியில இருந்து ஸ்டார்ட் பண்றேனே. எனக்கு அதாவது இது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட தெரிஞ்ச நண்பரோட குடும்பத்துல நடந்த ஒரு சம்பவம். வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 குழந்தைகள். 3 குழந்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மூத்த பொண்ணு, ஃபர்ஸ்ட் பொண்ணு, செகண்ட் பையன், தேர்டு ஒரு பொண்ணு. ஃபர்ஸ்ட் பொண்ணை வந்து அவர் எப்படியாவது சரி நம்ம தான் வாழ்க்கையில படிச்சு முன்னேறல, நம்மகிட்ட இருக்கிற இதை வச்சு நம்ம பொண்ணை படிக்க வச்சிடலாம்னு சொல்லி வெளியூர்ல சேர்த்து கொஞ்சம் படிக்க வச்சாரு. அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துச்சு. நல்லா தான் படிப்பும் வாழ்க்கையும் போய்கிட்டு இருந்துச்சு குடும்பத்துக்கு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்ல, அதாவது அவங்க காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து எப்போதும் அந்த பொண்ணு சாப்பிட போறது வழக்கம். அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் வசப்பட்டிருந்துச்சு. ஓகே, அது பாத்தீங்கன்னா நாளடைவில் அது 4 வருஷம் தனது கல்லூரி படிப்பே முடிஞ்சிருச்சு. அது வரைக்குமே தொடர்ந்து இருக்கு அந்த காதல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைத்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா நான் மேல் படிப்பு படிக்கணும்பான்னு சொன்ன உடனே சரி நம்ம பொண்ணு ஆசைப்பட்டுருச்சுன்னு சொல்லி அவரு சில இடங்களில் சற்று கடனும் வாங்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வெளியில வீடு எடுத்து தான் தங்கி இருக்கணும் அப்படி இப்படின்றதுனால நிறைய செலவு பண்ணி அந்த பொண்ணை படிக்க வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் மேல் படிப்பு 2 வருஷம் சொல்லி 2 வருஷம் மேல் படிப்பும் படிச்சிச்சு. கடைசி பாத்தீங்கன்னா ஏமா இந்த மாதிரி வேலைக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணும் சரி முயற்சி பண்றப்பா பண்றப்பான்னு சொல்லி அதே வெளியூர்ல இருந்து இருந்து படிச்சு படிச்சு கடைசி தான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணு படிக்கிறதுக்காண்டி இல்லை, அந்த பையனை காதலிக்கிறதுக்காண்டியே அந்த ஊர்ல இருந்திருக்காங்கன்றது. நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு சரி வேற வழி இல்லாம சரி எங்கேயாவது ஒரு வரன் பார்த்தாவது நம்ம 2-3 பேர் வரன் கேட்கறாங்க, அந்த அப்படி ஒரு வரனை பார்த்தாவது நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்டுல வந்து கல்யாணத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க அப்பா பண்ணிட்டாரு. பண்ணி முடிச்சு நாளைக்கு நிச்சயதார்த்தம், அதாவது அதற்கு நிறைய அதற்கும் சில பணம் கொஞ்சம் கடன் வாங்கி தான் அவர் செலவழிச்சு பண்ணிட்டாரு. பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு அந்த பொண்ணு வந்து அந்த பையனோட ஓடி போயிடுச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் சரி இது நடந்துச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு 8 மாச கர்ப்பிணியா இருக்கா. உடனே திடீர்னு இவங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்க பொண்ணை நாங்க இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. என்ன ஏதுன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவங்க அங்கிருந்து நேரா விழுப்புரம் போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க. விழுப்புரத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு டீட்டெயிலுமே அந்த பையனை பத்தி தெரியாது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து யதார்த்தமா அந்த குடும்பத்துல கல்யாணமாகி போனதுல இருந்து அந்த பொண்ணோட குடும்பத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுபவர்களாக தெரிந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட விசாரணை நடத்திருக்காங்க. அதுல அந்த பொண்ணு சொல்லியிருக்குது, வாரத்துல 3 நாள் நைட்ல யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனாலும் சில தருணங்களில் வந்து அவங்க வசதியா தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படிங்கும்போது உன் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாரு எல்லாம் கேட்டோன்னே எல்லா உண்மையும் சொல்லிருச்சு. ஆனா 6 மாத கர்ப்பிணியா இருந்துச்சு. ஆனாலும் நீ அதற்கு உடந்தை என்று சொல்லப்பட்டு அந்த பொண்ணையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ I think சென்னையில இருக்கக்கூடிய ஒரு சிறையில வந்து இப்போ அந்த பொண்ணை அடைச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு சிறையில வச்சு. சிறையில வச்சே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய பாக்குறதுக்கு அவங்க அப்பா எக்காரணத்தை கொண்டு போக மாட்டேன்னு சொல்லி இருந்தாரு. குழந்தைய பாக்குறது இல்லை, அந்த பெண்ணையே பார்க்க கூடாதுன்ற ஒரு மனநிலையில அவங்க அப்பா இருந்தாரு. ஆனாலும் இப்படி நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி எல்லாம் பண்ண தகப்பனை விட்டுட்டு அந்த பொண்ணு போனதுனால வேற வழி இல்லாம அந்த குழந்தை பிறந்த சில நாட்கள்லயே அவங்க அப்பா வந்து சூசைட் பண்ணிட்டாரு. சரி, சூசைட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விவசாயத்தை மட்டும் சார்ந்து இருந்த அவங்க கடைசி அவங்க அம்மா இப்ப வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்படி பாத்தீங்கன்னா பல தரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு காதல், அந்த ஒரு காதல் நம்ம யாரை காதலிச்சோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு கூட காதலா? இதுல வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல என்ன மேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யாரை காதலிச்சோம்? நம்ம ஒருத்தரை காதலிக்கிறோம்னா அவர் எப்படின்றது நமக்கு முக்கியம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய காதல் வந்து பாத்தீங்கன்னா கண்மூடித்தனமான காதல். காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படியெல்லாம் கண்ணே இல்லாம எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம யாரை காதலிக்கிறோம், அவங்க எந்த ஏரியாவை சேர்ந்தவர்கள், எப்படி இருக்கக்கூடியவங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் தெரியாம ஒரு காதல் வருதுன்னா அது காதலே கிடையாதுங்க. அதுக்காண்டி காதலுக்கு கண்ணு கிடையாது, யாருக்கு வேணாலும் காதல் வரலாம் அப்படின்னு இல்லை. யாருக்கு வேணாலும் காதல் வரலாம். ஆனா அந்த காதல் வந்து எந்த வயசுல வரணும், நமக்கு நம்ம பேக்ரவுண்ட்ல நம்மளை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காதல் வரணும். ஆனா காதல் கண்டிப்பா வரணும், எல்லாருக்கும் வந்திருக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இப்போ இதுல என்ன பிரச்சனைனா, அந்த ஒரு பொண்ணு காதலிச்சதுனால ரெண்டாவது பொண்ணு வேலைக்கு போகுது. அந்த பொண்ணு இப்ப 12 படிக்கக்கூடிய வயசுல வேலைக்கு போகுது. அந்த பையன் 10 படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமே வேலைக்கு போறான். அவங்களுக்குன்னு சொந்த வயல் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு, ரெண்டையும் வித்துட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இந்த ஒரு காதல்னால அந்த குழந்தை அன்னைக்கு சிறையில வளருது. இது யாரு மேல இருக்க தப்புன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சரி, எனிவே நம்ம ரெண்டாவது கேட்டகரிக்கு போகலாம். இதை ரொம்ப நேரம் பேசிட்டோம். ரெண்டாவதுன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா காதல் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் காதல் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமும் காதலிக்கலாங்க. அதாங்க காதலே. அதாவது கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம லவ் வந்து சக்சஸ் அப்படின்னு நினைக்கிறது வந்து காதலே கிடையாதுங்க. நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒரு பெண்ணை நம்ம கடைசி வரைக்கும் எப்படி நம்ம நம்பிக்கையோட நம்மளோட வச்சிருந்தோமோ அதே நம்பிக்கையை கடைசி வரைக்கும் கூட்டு போறதும் காதல் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்க பகுதியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணவர் இப்போ வந்து காலையில வேலைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், காலையில அதிகாலையில போவார். அதிகாலையில போகும்போது வீடெல்லாம் தூத்து கோலம் போட்டு செஞ்சு மங்களகரமா நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாம ராத்திரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏரியால 9:30 மணி 10 மணிக்கெல்லாம் தனியா பைக்ல வரக்கூடிய அவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அப்படி வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்காண்டி எனக்கு தெரிஞ்சு 10 மணி வரைக்கும் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மனைவிகள் ஏராளம். அதுல இருக்கு உண்மையான காதல். தன்னோட கணவர் காலையில போனார, மணி இப்போ 9:30 மணிக்கு மேல ஆயிருச்சு, இன்னி அவரை காணுமே, எப்ப வருவாரு அப்படின்னு அந்த ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்காரு தெரியுமா? அதுலயும் ஒரு காதல் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தன் கணவர் வந்து வாரம் முழுக்க வேலை பார்த்துட்டு இன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் தூங்கட்டும் சொல்லிட்டு அவரை தூங்கட்டும்னு சொல்லி அந்த மொபைலை சைலண்ட்ல போடுறா பாத்தீங்களாங்க, அதுவும் ஒரு காதல். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய காதல் ஏகப்பட்ட விஷயத்த சொல்லிட்டே போகலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா, அதாவது எனக்கு கொஞ்சம் நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா மிலிட்ரியில இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து 1999ல இருந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. I think. அப்போல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கணவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு சுமார் ஒரு 10 வருஷமா வந்து போன் கான்டாக்டே கிடையாது. அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா அந்த லெட்ரு அந்த போஸ்ட்மேன் எப்போ கொண்டு வர்றாரு தெரியுமா? அந்த கொண்டு வர்ற டயத்துல வந்து உள்ள வந்து ஒரு ஒரு சந்தோஷம். அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்கும், ஆனா அதுல வந்து என்ன எப்படி இருக்கீங்க என்ன ஏது, இந்த டீட்டெயில் தான் இருந்தாலும் அந்த லெட்டர் வரும்போது இருக்குல்லங்க, அதுவும் ஒரு உண்மையான காதல். இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு 10 வருஷமா வந்து இந்த போஸ்ட் கார்டு அண்ட் லெட்டர் இதன் மூலமாவே கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த அந்த அந்த விஷயத்துல வந்து என்ன தோணுதுன்னா, அந்த லெட்டரை கொண்டு வரத ஒரு போஸ்ட்மேன் இன்னைக்கு வந்தாருன்னா, ஒருவேளை நம்ம வீட்டுக்காரர் தான் லெட்டர் இன்னைக்கு அனுப்பிச்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாத்தீங்களா? அதுவும் காதல் தான் நான் சொல்றேன். தென் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் காதலிக்கிறவங்களும் கணவனை நல்லா பாத்துக்கிறதும் ஒரு காதல் தான். கணவனுக்காண்டி பல நாள் வந்து மனதளவில கஷ்டப்பட்டு இருக்கிறதும் ஒரு காதல் தான். சரி வாங்க மூணாவது கேட்டகரிக்கு போகலாம். அதாவது பாத்தீங்கன்னா காதல், அதாவது எல்லா நம்மளோட வாழ்க்கையில எல்லா டார்கெட்டும் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து என்ன, குழந்தை பெத்தாச்சு, பேரம்பேத்தி எடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்து யாரை நோக்கி நம்ம காதலிக்கணும்? எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி காதலிக்கலாம். ஏன்? பரம்பொருள் ஒருத்தன் தான் வந்து அதுக்கடுத்து நமக்கு கதி. என்ன, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காதலிக்கக்கூடிய காதல் வந்து பாத்தீங்கன்னா இறைவனை நோக்கி தான் இருக்கணும். தன்னோட பிள்ளைக்கறி சமைத்து கொடுத்த சிறுதொண்டு நாயனார் இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார் இருக்காங்க. தன்னோட சொந்த கண்ணை எடுத்து இறைவனுக்கு படைச்சாங்க. இது மாதிரி நிறைய தொண்டர் வழியில வந்து கடவுள் அடுத்து காதல் யாரு மேல? கடவுள் மேல. அதாவது காதலை வந்து அந்தந்த கேட்டகரியில வந்து நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். காதல் வந்து மிக புனிதமானது. நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த காதலை கொண்டு போகணுமா? வள்ளலாருக்கு வந்து முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுத்தாரு. எதுக்கு காட்சி கொடுத்தாரு? அவர் மேல அவர் வச்சிருந்த காதல். புரியுதா? நம்ம அடுத்த கட்டமான நம்மளோட காதல் யாரை நோக்கி இருக்கணும்னா இறைவனை நோக்கி இருக்கணும். அதுக்காண்டிதான் அந்த படிக்கட்டை காமிச்சேன். வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னா கண்டிப்பா காதலிக்கணும். யாரை காதலிக்கணும்? எல்லாம் வல்ல இறைவனை காதலிச்சே தீரணும். எனிவே காதலுங்கிறது ஒவ்வொரு தரமும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் மாறுபடும். ஆனா வாழ்க்கையில காதலிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. காதலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாறுபடுங்கிறது மிக மிக முக்கியம். காதலிப்போம் அனைத்து உயிர்களையும். காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பாய்.